Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. Rubyma சமையலில் சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாம், இன்றைக்கி நம்ம உப்புமா செய்ய போகிறோம். உப்புமா செய்கிறதுக்கு ஒரு திக்கான கடாயை அடுப்பில் வச்சு அதில் நம்ம ரெண்டு கப் ரவை ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடையில் வாங்குகிற ரவை வந்து வறுக்கப்பட்ட ரவை, ரோஸ்டட் ரவான்னு போட்டிருக்கோம். ஆனாலும் நம்ம வந்து அதை நல்லா வறுத்து எடுத்து நம்ம செஞ்சால் தான் நமக்கு உப்புமாவோ கிச்சடியோ நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வறுத்தா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும், ஹையில் வச்சா தீஞ்சிடும். இது எப்படி வறுப்பட்டுடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த கரண்டியில் இப்படி கிளறி விடும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். போக போக அதை வறுப்படும் போது ஈஸியாக இருக்கும். அந்த கரண்டியை வந்து கிளறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து ரவை வந்து வறுப்பட்டுடுச்சு அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரவை கலர் வந்து சேஞ்ச் ஆக விட்டுறக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாலேயே அது நல்லா வறுப்பட்ட உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போது ரவையை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம உப்புமா செய்கிறதுக்கு அதே கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்புமாவுக்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி அதை நல்லா பொரிய விடலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையும் போட்டு கொஞ்சம் அந்த எண்ணெயிலே fry பண்ணிக்கலாம். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. இது வறுப்பட்டோன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்த உடனே நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம்லேயே வச்சு தான் இதெல்லாம் பண்ணணும், ஹையில் வச்சிடக்கூடாது. குக்கிங் வந்து பெரும்பாலும் மீடியமில் வச்சு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு பருப்பும் நல்லா வறுப்பட்டதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா fry ஆன பிறகு நம்ம அடுத்தது ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணி அந்த ஆனியன் வந்து ஒரு கண்ணாடி பதத்தில் வறுபடுற வரைக்கும், வதங்குற வரைக்கும் நம்ம அதை வதக்கணும். கோல்டன் ப்ரௌனுக்கு போயிடக்கூடாது. அந்த கலர் மாறுற ஸ்டேஜ் வரும்போது நம்ம நிறுத்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ அந்த ஸ்டேஜ் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிற இஞ்சியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வந்து வெங்காயத்தை வதங்க விடக்கூடாது. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து fry பண்ணிக்கலாம். மறுபடியும் அவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸ் வந்து வேறு எதுவுமே இல்லை. இது வந்து சிம்பிளான ஒரு உப்புமா தான். தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இப்போவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போதும் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா வந்து fry ஆன பிறகு நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நம்ம ரெண்டு கப்பு ரவை எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து நாலு கப்பு அதே அளவில் அதே கப் அளவில் நம்ம நாலு கப் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி நல்லா அந்த எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ரொம்ப கொதிக்கவே விட்டுறக்கூடாது. கொ ரொம்ப கொதிச்சிச்சின்னா தண்ணியுடைய அளவு வந்து கம்மியாயிடும். அதனால் கொதி வர வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற வறுத்து வச்சிருக்கிற ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஒரேடியாக கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து நம்ம கரண்டி வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடியில் வந்து கட்டி கட்டி ஆகிடும். ஃப்ளேம் வந்து மீடியமில் தான் இருக்கணும். சிம்மில் கூட வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை கைவிடாமல் நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ வந்து நான் மீடியமில் வச்சுருக்கிறேன். கொஞ்ச நேரம் வந்து நம்ம சிம்லேயும் வச்சிடலாம். ஏன்னா இந்த சூட்டுலேயே வந்து இந்த ரவை வந்து வெந்துடும். இது போல் கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிளறும் போது பாருங்கள், ரவை எல்லாமே சேர்ந்து அப்படியே வந்து கடாயில் ஒட்டாமல் அப்படியே வந்து சுற்றும். அதுதான் வந்து கரெக்டான பதம். அதுக்கப்புறம் நம்ம கரண்டில் எடுத்து எடுத்து நம்ம நல்லா கிளறி விடலாம். அடியில் இருக்கிறத மேலே எடுத்து போட்டு அது மாதிரி நம்ம நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விடலாம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கடாயில் வந்து ரவை கொஞ்சம் கூட ஒட்டாது. இது போல் இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான ஒரு ஸ்டேஜு. நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டோம்னா கடாயில் வந்து ஒட்டி அது மட்டும் தீஞ்சிரும், அது நல்லா இருக்காது. பாருங்கள், கடாயில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு சுவையான சிம்பிளான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பக்கத்தில் தேங்காய் சட்னி ரெடி பண்ணின்னு இருக்கிறாங்க எங்கள் பொண்ணு. இந்த உப்புமா வந்து சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், புதினா சட்னியும் நல்லாயிருக்கும். சர்க்கரை வச்சு சாப்பிட்றவங்க கூட இருக்கிறாங்க.
இப்போ நமக்கு உப்புமாவும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.